இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க முதன்மையாக இருக்கிறது, அதாவது 12 ராசிகள்லேயே ரொம்ப முதன்மையாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலேயும் நம்ம முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம், ஆர்வம் உள்ளவங்க அப்படின்னே உங்களை சொல்லலாம். அதே மாதிரி நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால ஒரு சில இடத்துல டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியவங்களாம் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. அப்படி செல்வ செழிப்பு இல்லைனா கூட செல்வ செழிப்பு பெறத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். முயற்சி திருவினையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? முயற்சி செய்வாங்க, கண்டிப்பாக இவங்க நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு இந்த மேசராசி என்பர்கள் வருவாங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மேசராசி என்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இதனால் வரையிலும் உங்களுடைய ராசியில இருந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து விலகி ரிஷபராசிக்கு மாற இருக்கிறார். அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக அமர இருக்கிறார். அதனால் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ஏற்ற இறக்கமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சில இடங்கள்லாம் நீங்கள் ஒரு வெற்றி பெறத்துக்கு ரொம்ப கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராமல் திடீர்னு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நல்ல ஒரு வெற்றி மிகுந்த வாரமாக வருகின்ற வாரம் என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே நேரத்தில் கடுமையாக கொஞ்சம் உழைக்கணும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்கிட்ட சின்ன சின்ன மனக்கசப்புகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சில் நிதானமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். ஏன்னா நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. அது உங்களுக்கு இடர்பாடாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றவங்க மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேச்சில் நிதானமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அலுவலகத்தில் சின்ன சின்ன வேலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிதாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த வேலையை கரெக்டாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முதலீடு செஞ்சிங்கன்னா கூட உங்களுடைய முதலீட்டில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது பெருமை சேர்க்குற மாதிரி நல்ல விஷயம் ஒன்று நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெரியவங்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே நேரத்தில் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். குடும்பத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த சேமிப்பு கூட கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பேசும்போது வார்த்தையில் நிதானமாக இருங்க. அதே மாதிரி யாருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேணாம். அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா கூட கரெக்டான நேரத்தில் அதை நிறைவேற்ற முடியாமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. புதிய முதலீடு செய்யும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் புதிய முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. எச்சரிக்கை இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் சந்திரனோட இடப்பெயர்ச்சி நல்ல ஒரு நன்மையும் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன தீமைகளும் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த மேசராசி என்பர்கள் சந்திரனோட நகர்வு ஒரு சில இடத்துல நல்ல பலனையும் ஒரு சில இடத்துல கெடு பலன்களையும் கொடுக்கும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் உங்களுடைய ராசியில் 11ஆம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சில விஷயத்தில் இந்த மேசராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபாரம் செய்கிற இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இந்த மேசராசி என்பர்களுக்கு தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில், குடும்பத்தில் இதில் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலன் வருகின்ற வாரத்தில் கிடைச்சாலும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே கவனமாக இருக்கணும். குறிப்பாக பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பெரிய மனிதர்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மேசராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி உங்களால் திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட முடியல அப்படின்னா தினமுமே வீட்டு பூஜை அறையில் முருகன் படத்தை வச்சு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. முருகனுக்குரிய மந்திரங்களை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய ராசியில கேது செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனால ஒவ்வொரு செயல்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கூட அந்த பேச்சும் பேச்சுமா இருக்கக்குள்ள என்ன விஷயம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் சொல்கிறது நல்லது. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைங்களுடைய நலனையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு இருக்கிறது நல்லது. எப்பவுமே உங்களுடைய குழந்தைங்கள் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய மேற்பார்வையில் அவங்கள வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி சொத்து விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். இந்த சொத்து வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த அந்த பண நெருக்கடிகள் குறையும். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். லாபஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அலுவலகத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறத்துக்கு நீங்கள் கடுமையாக கொஞ்சம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சகாயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குறிப்பாக அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராமல் சின்ன சின்ன இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் வீண் விரயம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நிலத்து மேலே முதலீடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். வீண் விரயம் கொஞ்சம் உபயோகரமாக மாற்ற முடியும். அதனால் இந்த காலகட்டத்தில் வீண் விரயத்தை குறைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பேர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்களை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.